அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நமது வீட்டில் தெய்வ சக்தியை உணர வேண்டுமா? நம் வீட்டு பூஜை அறையில் தெய்வங்கள் உயிரோட்டமாக இருக்க நாம் செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்கள், நம்முடைய வீட்டில் தெய்வ சக்தியை உணர இந்த வீடியோவில் நாம் குறிப்பிட்டுள்ள விஷயத்தை கவனிங்க. ஒரு வீட்டு பூஜை அறையில தெய்வ சக்தி இருக்கிறதையும் தெய்வ சக்தி இல்லாததையும் நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? சின்ன சின்ன விஷயங்களை வச்சு இதை நாம கண்டுபிடிக்கலாம். சில வீடுகள்ல பூஜை அறையில தெய்வத்தின் திருவுருவ படங்களில் உயிரோட்டம் இருக்கும். சில வீட்டு பூஜை அறையில எவ்வளவுதான் சீரியல் பல்பு போட்டு எவ்வளவுதான் பூக்களால அலங்காரம் செஞ்சிருந்தாலும் அந்த வீட்டுல தெய்வங்களுடைய திருவுருவ படத்துல உயிரோட்டம் இருக்காது. ஆத்மார்த்தமாக உண்மையான பக்தியோடு இறை வழிபாடு செய்யறவங்களுக்கு இது நிச்சயமா புரியும் நினைக்கிறேன். நம்முடைய வீட்டிலேயே சில நேரம் பூஜை செய்யும் போது நம்முடைய மனதுல ஒரு திருப்தியே இருக்காது. பூஜை அறையும் அறையும் குறையுமா செய்யறது மாதிரி தோணும். அப்ப சுவாமியை நம் கண்களில் பார்க்கும் போது பூஜை அறையில் இருக்கிற திருவுருவ படம் வெறும் படமாக மட்டும்தான் தெரியும். அதில் இறைவனை நம்மால் காண முடியாது. சில நேரங்கள்ல பூஜை செய்யும் போது மனநிறைவு அப்படி இருக்கும். தெய்வங்களின் திருவுருவ படங்கள் நம்மிடம் பேசும். அந்த படங்கள்ல இருக்கிற கண்களை பார்க்கும் போது ஒரு உயிரோட்டம் நமக்கு தெரியும். நிஜமாகவே கடவுள் வந்து நம்ம பூஜை அறையில அமர்ந்து விட்டாரா அப்படின்னு கூட நமக்கு நினைக்க தோணும். சில பேருக்கு சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீர் கூட வரும். இப்படி சில நேரத்துல வீட்டுல இறைசக்தி இருக்கிறதுக்கும் சில நேரத்துல வீட்டுல இறைசக்தி இல்லாமல் போவதற்கும் என்ன காரணமாக இருக்கும்? எப்போதுமே நம்முடைய வீட்டுல இறைசக்தி நிறைஞ்சிருக்க நாம என்ன செய்யணும் அப்படின்றத பத்தின ஆன்மீகம் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைய இப்போ உங்களுக்காக நான் இந்த வீடியோ வாயிலாக சொல்றேன், கவனமா கேளுங்க. வீட்டுல தெய்வ சக்தி தங்க பூஜை செய்யக்கூடிய முறையை பத்தி பார்த்தலாம். வாரம் ஒரு முறை கட்டாயமாக பூஜை அறையை கல்லுப்பு கலந்த தண்ணீர்ல தொடச்சு சுத்தம் பண்ணுங்க. திரும்பவும் நல்ல தண்ணீரை துணியில தொட்டு பூஜை அறையை முழுமையாக சுத்தம் பண்ணிடுங்க. அடுத்தவங்க நம்ம பூஜை அறையை பார்த்து எவ்வளவு அழகாக இருக்கிறதேன்னு கண்திஷ்டி வச்சாலும் அந்த இடத்துல ஏதோ ஒரு எதிர்மறை ஆற்றல் வந்து அமர்ந்தது மாதிரி இருக்கும். அதை சரி செய்ய கல்லுப்பு தண்ணீரை வச்சு சுத்தம் பண்ணிடுங்க. பூஜை அறையில ஒட்டடை சிலந்தி கட்டாயம் இருக்கவே கூடாதுங்க. வாடிய பூக்கள் இருக்கவே கூடாது. இன்னைக்கு பூக்களை புதுசா சூட்டிட்டோம், அடுத்த நாள் போடுறதுக்கு பூ இல்லைன்னாலும் வாடிய பூக்களை பூஜை படங்கள்ல இருந்து எடுத்துடுங்க. தினமும் பஞ்ச பாத்திரத்துல இருக்கிற தண்ணீரை கீழே ஊத்திட்டு புதிய தண்ணீரை மாத்தி வைங்க. அந்த தண்ணீர்ல ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், ஒரு துளசி இலை போட்டு வைக்கிறது கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ஒரு நேர்முறை ஆற்றலை உங்க பூஜை அறைக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். பூஜை அறையில இருக்கக்கூடிய இறை சக்தி உயிரோட்டத்தோடு இருக்கிறதுக்கு இந்த வாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தினமும் குளிச்சுட்டு வந்த உடனே பூஜை அறையில விளக்கேற்றி வைங்க. இது தவிர யார் என்ன சொன்னாலும் காலம் எவ்வளவுதான் மாறினாலும் சரி, தீட்டு காலங்கள்லயோ இல்லைன்னா தீட்டுப்பட்ட வீட்டுல இருந்து வந்தவங்க குளிக்காம பூஜை அறைக்கு செல்லவே கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல பூஜை அறை வீட்டுல மூடிதான் இருக்கணும்.
வெளியிடங்களுக்கு போறீங்க, சொந்த பந்த வீட்டுல சுபத்தீட்டு இருக்கட்டும் அசுபத்தீட்டு இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த வீட்டுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்த உடனே நிச்சயமா குளிச்சுட்டு தான் பூஜை அறையை தொடணும். அது மட்டும் இல்ல, நம்ம வீட்டுல இருக்கிற மற்ற இடங்களுக்கும் நீங்க குளிச்சுட்டு தான் போகணும். பூஜை அறையில கட்டாயமா பெண்களுடைய முடி அங்கங்க சுற்றிக்கிட்டே இருக்க கூடாது. பூஜை அறை சுத்தமாக தான் இருக்கணும். நாமெல்லாம் மனிதர்கள், நமக்கு மனதிற்கு பிடிக்காத ஒரு இடத்துல தங்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம தங்குவோமா? ஒரு மணி நேரம் கூட நம்மால நம்ம மனதுக்கு பிடிக்காத இடத்துல தங்க முடியாது. சுத்தம் அவ்வளவு பார்ப்போம். தெய்வங்களும் அப்படித்தான், அவங்களுடைய மனதிற்கு பிடித்த இடத்துல மட்டும்தான் தங்குவாங்களாம். அசுத்தம் நிறைந்த துர்நாற்றம் வீசக்கூடிய சுத்தமில்லாத இடத்துல நிச்சயம் தெய்வங்கள் தங்காது. இப்ப நம்ம சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் பின்பற்றி இறுதியா நீங்க உங்களோட மனதுல இறைவன் நம்முடைய வீட்டுல இருக்கிறார், பூஜை அறையில இறைவன் வாழ்றாரு அப்படின்ற முழு மனநிறைவோட பக்தியோட சுவாமிக்கு இனிமே பூஜை பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க பண்ண போற அந்த பூஜையில உயிரோட்டம் இருக்கும். சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடமைக்காக வீட்டை சுத்தம் பண்றதும் செய்யாத மாதிரி பூஜை செய்யணுமே அப்படின்னு போன போக்குல ஒரு விளக்கேற்றி கற்பூரம் காட்டுவாங்க. இப்படி சுவாமி கும்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா உங்களுடைய வீட்டுல சுவாமி தங்காது. ஆத்மார்த்தமாக இறைவன் இருக்கிறாரு அப்படின்னு நம்பி நீங்க பூஜை செஞ்சு பாருங்க. உங்களோட வீட்டுல இறை சக்தி என்னைக்குமே நிறைஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் ஒரு மனநிறைவோட நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோல சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி எல்லாம் நாங்க ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்கோம் ஆல்ரெடி அப்படின்னு நீங்க நினைச்சாலும் மறக்காம அதை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் பல தகவல்கள் இந்த பூஜை அறையை பத்தி, இல்ல தெய்வங்கள் நம்ம வீட்டுல தங்குறதுக்காக என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸ் உங்களுக்கும் தெரிஞ்சதுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. அது நம்ம அடுத்த வீடியோல பதிவிடலாம். மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ணது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.